சத்தியமங்கலத்தில் பட்டா கேட்டு பொதுமக்கள் தாலுகா ஆபீஸை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். ஆன்லைன் பட்டா பிரச்சனையால் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் இந்திய கம்யூனிஸ்ட் நகர செயலாளர் ஜமேஷ் தலைமையில் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். போராட்டம் நடத்திய பொதுமக்கள் கூறியது: ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நகரத்தில் நகர நிலவரி திட்ட அலுவலகம் அமைக்கப்பட்டு தனி வட்டாட்சியர் நியமிக்கப்பட்டு நகர அளவை பணிகள் முடிக்கப்பட்டு புகைப்படத்துடன் கூடிய மனைவரி தோராய பட்டாக்கள் சுமார் 2200 வழங்கப்பட்டும் 3000த்திற்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்படாத நிலையில் செட்டில்மெண்ட் அலுவலகம் இடையிலேயே மூடப்பட்டு விட்டது. இதுவரை வழங்கப்பட்ட தோராய பட்டாக்களிலும் மற்றும் செட்டில்மெண்ட் முடிந்து நகர அளவை எண் இடப்பட்டு தோராய பட்டா வழங்கப்படாத இடங்களிலும் சர்க்கார் புறம்போக்கு மனை என வகைப்பாடு உள்ளது. ரயத்து மனை என வகைப்பாடு மாற்றி கணினியில் பதிவேற்றி ஆன்லைன் பட்டாவாக வழங்கப்படாததால் பத்திரப்பதிவு மறுக்கப்படுகிறது. அரசாணையை அமுலாக்கி ஆன்லைன் பட்டா வழங்கிடவும் சொத்துக்கள் வைத்திருந்தும் வீட்டு சுபகாரியங்கள் துக்க நிகழ்வுகளில் அவசர அவசிய பண தேவைக்கு கடன் கூட பெற இயலாமல் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பத்திரங்களை பதிவு செய்ய முடியாத நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு உள்ளார்கள். குமாரபாளையம் பஞ்சாயத்தில் பட்டா வழங்க அரசு நிலம் முதலில் ஒதுக்கீடு செய்து 1000 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு பிறகு அரசு உபயோகத்திற்கு எடுத்துக்கொண்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதிய அரசு நிலங்கள் இருந்தும் மாற்றுப் பகுதிகளில் மனைப்பட்டா இதுவரை வழங்கப்படவில்லை. இதேபோல் தோப்பூர், குள்ளங்காடு, சூரிப்பள்ளம், அண்ணாநகர், ஆண்டவர் நகர், புளியங்கொம்பை, வண்டிப்பட்டறை, தேல்கரடு, அண்ணாநகர், உதயமரத்துமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு கட்டி பல்லாண்டுகளாக குடியிருந்து வரும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா, ஆன்லைன் பட்டா வழங்கப்படவில்லை. இவை தவிர நத்தம் மனைப்பட்டாக்களில் நத்தம் சர்க்கார் மனை நிலுவை நிறுத்தப்பட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. நிலங்கள் பட்டாவாக வழங்கப்பட்டு திட்ட நிபந்தனைப்படி மேற்படி நிலங்களுக்கு பதிலாக பிரதான வாய்க்கால் மற்றும் கிளை வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. மேற்படி நிலங்கள் தற்போது குடியிருப்புகளாகவும் மனை இடங்களாகவும் சாகுபடி நிலங்களாகவும் உள்ளது. மேற்படி நிலங்களின் திட்ட நிபந்தனையை தளர்வு செய்து அயன் பட்டா வழங்கப்படும் என கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் நடைபெற்ற வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கையின் போது வெளியிடப்பட்ட அறிவிப்புக்கு பிறகும் அயன் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான விவசாயிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சத்தியமங்கலம், புளியங்கோம்பை, வரதம்பாளையம், சிக்கரசம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் வனத்துக்கு ஒட்டியிருக்கும் காடோரம் என்ற வகைப்பாடு கொண்ட நிலங்களை முறையாக தணிக்கை செய்து ரயத்து புஞ்சை வகைப்பாடு கொண்ட விவசாய நிலங்களாக மாற்றி கணினியில் பதிவேற்று உழுபவருக்கு ஆன்லைன் பட்டா வழங்க வேண்டும். நகர நிலவரி மற்றும் விவசாய நில கந்தாய வரி இனங்கள் மூலமும் பத்திரப்பதிவு மூலமும் தமிழக அரசுக்கு வரி வருவாய் அதிகரிக்கும். ஆனால் தமிழக அரசின் அரசாணையை அமுலாக்குவதில் மெத்தனமாக செயல்படும் சில அதிகாரிகளின் அலட்சிய போக்கும், பத்திரப்பதிவுகளை மறுத்து மக்கள் வயிற்றில் அடிக்கும் பதிவுத்துறை அலுவலர்களின் போக்கும் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. ஆன்லைன் பத்திரப்பதிவுகள் நடைபெறும் தற்காலத்தில் ஆன்லைன் பட்டா இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியாது. மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்திய தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு 400க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த சத்தியமங்கலம் போலீசார் முன்னாள் எம்எல்ஏ சுந்தரம், தாசில்தார் ஜமுனா ராணி பேச்சுவார்த்தை நடத்தினர். நகராட்சி பகுதியில் 2000 பேருக்கு பட்டாக்கள் வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. 30 நாட்களில் பட்டா வழங்கப்படும் என கூறியதைத் தொடர்ந்து மதியம் அனைவரும் கலைந்து சென்றனர். முற்றுகை போராட்டத்தால் சத்தியமங்கலம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.